Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ரமண மகரிஷி, சேசாத்திரி சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள் மூவரை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். மைசூர் சுவாமிகள் திருப்புகழ் சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டவர் ஸ்ரீ வள்ளிமலை சுவாமிகள். இவர் மிகச்சிறந்த முருக பக்தர். இவருக்கு திருவண்ணாமலை சென்று ரமண பகவானை குருவாக அடைய வேண்டும், அவரிடம் தீட்சை பெற வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. அதனால் ரமணரை தேடிக்கொண்டு இவர் அண்ணாமலைக்கு வந்தார். ஆலயத்துக்கு சென்று அருணாச்சலேஸ்வரரை வழிபட்ட பின் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியை தரிசனம் செய்ய சென்றார். அப்போது பகவான் விரூபாஷி குகையிலும் ஸ்கந்தாசிரமத்திலும் வாசம் செய்த காலம். விரூபாட்சி குகையை அடைந்தார் திருப்புகழ் சுவாமிகள். அப்போதுதான் பகவான் ரமணரும் குகையை விட்டு வெளியே வந்தார். ஸ்ரீ ரமணரின் கோவணம் மட்டுமே அணிந்த தோற்றமும் நீண்ட கைத்தடியும் அவருக்கு பழனி ஆண்டவரை நினைவுபடுத்தியது. பகவான் ரமணர் திருப்புகழ் சுவாமிகளுக்கு பழனி ஆண்டவராகவே காட்சியளித்தார். தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா என்றவாறே ரமணரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினார் திருப்புகழ் சுவாமிகள். பின் அங்கேயே பிற தொண்டர்களுடன் சேர்ந்து வசிக்க ஆரம்பித்தார். ரமணரின் அன்பிற்கு பாத்திரமானார். பகவான் சன்னிதானத்தில் முருகன் புகழ் பாடுவதே அவருக்கு நித்திய கடமையாயிற்று. பகவான் ரமணர் ஓய்வாக இருக்கும் பொழுது கம்பீரமான தனது குரலால் திருப்புகழை பாடுவார். பகவான் ரமணர் சுவாமிகளை திருப்புகழ் முருகன் என்றே அன்புடன் அழைப்பார். ரமணரை வணங்குவதை தனது நித்திய கடமையாக கொண்டிருந்தார்கள் சுவாமிகள். ஒரு நாள் பணிவிடை செய்து கொண்டிருந்த திருப்புகழ் சுவாமிகளை பார்த்து ரமணர், கீழே போ, கீழே போ, இங்கே நிற்காதே, உடனே கீழே போ என கட்டளையிட்டார். திருப்புகழ் சுவாமிகளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தான் ஏதாவது தவறு செய்துவிட்டோமோ, அதுதான் மகரிஷி கோபித்து கொண்டு தன்னை கீழே போகுமாறு சொல்லிவிட்டாரோ என நினைத்து வருந்தினார். பின்னர் குருவின் வார்த்தையை மீறக்கூடாது என்று நினைத்து அவர் கட்டளைப்படியே மலையிலிருந்து கீழே இறங்க ஆரம்பித்தார். கீழே ஒரு குட்டையில் சேசாத்திரி சுவாமிகள் நின்று கொண்டிருந்தார். அங்குள்ள ஒரு எருமையை கட்டிக்கொண்டு அதனோடு ஏதோ பேசி கொஞ்சிக் கொண்டிருந்தார். உடல் முழுவதும் சேறு சகதி. திருப்புகழ் சுவாமிகள் வருவதை பார்த்தார் மகான் சேசாத்திரி சுவாமிகள். உடனே குட்டையை விட்டு எழுந்து ஓடோடி வந்து திருப்புகழ் சுவாமிகளை கட்டி கொண்டு விட்டார். சேசாத்திரி சுவாமிகளின் உடை மீதுள்ள சேறு சகதி எல்லாம் திருப்புகழ் சுவாமிகள் மீதும் ஒட்டி கொண்டது. திருப்புகழ் சுவாமிகளோ ஒன்றுமே புரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருந்தார்.
சகதி வாசத்துக்கு பதிலாக எங்கும் ஒரே சந்தன வாசம். திருப்புகழ் சுவாமிகளின் மீதும் சந்தன வாசம் வீசியது. திகைத்து போய் நின்று கொண்டிருந்த திருப்புகழ் சுவாமிகளை தன்னருகே இழுத்து அருகில் அமர வைத்து கொண்ட சேசாத்திரி சுவாமிகள் அவருக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்தார். ஆத்மாத்வம் கிரிஜாமதி சகசரா பிராணா சரீரம் ஹம் பூஜாதே விஷயோப போக ரசனா நித்ரா சமாதி ஸ்திதிதி எனத் தொடங்கும் சிவ மானச ஸ்தோத்திரத்திலிருந்து நான்காம் ஸ்லோகத்தை சொல்லி அதன் பொருளை விளக்கினார். ஈசனே, நீயே எனது ஜீவாத்மா, தேவியே நீயே எனது புத்தி, என்னுடைய உடலே உன்னுடைய இருப்பிடம், நான் ஈடுபடும் அனைத்து விஷயங்களும் அனுபவிக்கும் அனைத்து போகங்களும் உன்னுடைய பூஜையே என்ற பொருள்படும்படியான அந்த ஸ்லோகத்தின் பொருளை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகளுக்கு விளக்கி அருளினார் சேசாத்திரி சுவாமிகள். பிறகு அவர் இதே கருத்துக்கு சமமான திருப்புகழ் பாடல் ஏதேனும் உள்ளதா என கேட்டார். அதற்கு திருப்புகழ் சுவாமிகள் அமல வாயு ஓடாத என தொடங்கும் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாவது திருப்புகழின் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீத மருள்வாயே என்ற வரிகளை பாடி பொருளையும் விளக்கினார். அதை கேட்டு மிகவும் மனமகிழ்ந்த சேஷாத்திரி சுவாமிகள், திருப்புகழ்தான் உனக்கு இனி தாரக மந்திரம். நீ இனிமேல் உன்னுடைய சுயநலத்திற்காக என்று எந்த காரியத்தையும் செய்யாமல் சிந்தனை, சொல், செயல் என அனைத்தையும் பரம்பொருளுக்கே அர்ப்பணை செய்து வாழ். அனைத்தும் இறைவனுக்கே என்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு வாழ்க்கை நடத்து. நீ இனி வேறு எந்த மந்திர நூல்களும் படிக்க வேண்டாம். ஜப தபங்கள் என்று எதுவும் செய்ய வேண்டாம். உனக்கு திருப்புகழே போதும். இனி நீ எங்கு சென்றாலும் திருப்புகழ் ஒலிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். திருப்புகழ் சுவாமிகளுக்கு ஒரே ஆனந்தம். சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து வணங்கினார். பின்னர் சேசாத்திரி சுவாமிகள் அவரிடம், நீ இனிமேல் வள்ளிமலைக்கு போய் தவம் செய்து கொண்டிரு, பின்னர் நானும் அங்கு வந்து சேர்கிறேன் என்று கூறி ஆசீர்வதித்தார். மகானை வணங்கி விடைபெற்ற திருப்புகழ் சுவாமிகள் குருவின் ஆணைப்படி வள்ளிமலைக்கு போய் தவம் செய்து வரலானார். அது முதல் அன்பர்கள் அனைவராலும் அன்புடன் வள்ளிமலை சுவாமிகள் என அழைக்கப்பட்டார். ரமணரை குருவாக அடைய நினைத்தார் திருப்புகழ் சுவாமிகள். ஆனால் அவருக்கு சேசாத்திரி சுவாமிகள் குருவாக அமைந்தார். ஒருவர் எப்படிப்பட்ட பக்தராக இருந்தாலும் சீடர் குருவை தேர்ந்தெடுக்க முடியாது. குருவே தமக்கான சீடரை தேர்ந்தெடுக்கிறார் என்பதற்கு இச்சம்பவம் ஒரு சான்றாகிறது.
எல்லாம் அவன் செயல். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.